வெற்றியை தேடி ஓடாதே. உன் மீது நம்பிக்கை வைத்து உன் திறமையையும் உன் விடாமுயற்சியையும் வளர்த்துக்கொள். வெற்றி உன்னை தேடி வரும். வாழ்க்கைக்கு மூச்சு எவ்வளவு அவசியமோ அப்படியே தான் உழைப்பும். உழைப்பின்றி ஜீவிப்பதில் உற்சாகமில்லை. முயற்சியின் பாதைகள் கடினமானவை, ஆனால் முடிவுகள் இனிமையானவை. தொடர்ந்து முயலுங்கள், கனவுகள் நனவாகும் வரை. வீழ்ந்தாலும் வீழ்த்தினாலும் எழுந்து நிற்க கற்றுக்கொள்ளுங்கள். நேரம் சரியில்லை, இது திறமை இல்லாதவனின் வெற்று பேச்சு. நேரம் போதவில்லை, இது வெற்றி வீரனின் உயிர் மூச்சு. தேடி போகாதே, அலட்சியப்படுத்தப்படுவாய். எதிர்பார்க்காதே, ஏமாற்றப்படுவாய். உன்னை மட்டும் நம்பு. நடிப்பு நிறைந்த உலகம் இது. அடைந்தே தீர்வேன் என்ற வைராக்கியம் நம்முடைய வெற்றியை எளிதாக்கிவிடும். வேகமாக முன்னேறவில்லை என்று வருத்தப்படாதே. பின்வாங்காமல் செல்கிறாய் என்பதை நினைத்து சந்தோஷப்படு. துணியாத வரை வாழ்க்கை பயங்காட்டும். துணிந்து பார், வாழ்க்கை வழிகாட்டும். வாழ்க்கை உன்னை பின்னோக்கி இழுக்கும்போது மனம் தளராதே. பின்னோக்கி இழுக்கப்படும் அம்புதான் வேகத்துடன் முன்னோக்கி பாய்கிறது. எதையும் எளிதில் தொலைத்து விடாதீர்கள். மீண்டும் அது எளிதாக கிடைப்பதில்லை. அமைதியான கடல் ஆழமில்லாதது போலதான் தோன்றும். அதுபோல பொறுமையான மனிதன் பலம் இல்லாதவன் போலதான் தோன்றுவான். தேவையற்ற நினைவுகளை மறக்க உங்களை எப்போதும் ஏதோ ஒரு வேலையில் ஈடுபடுத்தி கொண்டே இருங்கள். அன்பானவர்களுக்காக இறங்கி போவது தவறில்லை. நம் அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவது தவறில்லை. சிலரின் மௌனம் திமிரல்ல, அவருக்குள் இருக்கும் வலி. கெஞ்சி கிடைக்கக்கூடாதது காதல், பிச்சை எடுக்கக்கூடாதது அன்பு, கேட்டு பெறக்கூடாதது அக்கறை, புரிய வைக்கக்கூடாதது உணர்வுகள். எங்கே விழுந்தோம் என்பதை விட எங்கே கவனத்தை சிதறவிட்டோம் என்பதை கவனித்து பாருங்கள். விழவே மாட்டீர்கள். வாழ்க்கை எனும் போர்க்களத்தில் வெற்றி வாகை சூட நமக்கு தேவை துணை அல்ல, துணிச்சல். யாரோ எழுதியது அல்ல உன் வாழ்க்கை, நீ எழுதுவதுதான் உன் வாழ்க்கை. ஒரு பிரச்சனை முற்றுகிறது என்றால் பிரச்சனை முடிவுக்கு வருகிறது என்று அர்த்தம். தைரியமாக இரு, பார்த்து கொள்ளலாம். கடினமாக உழைத்தவர்களை விட கவனமாக உழைத்தவர்களே முன்னேறியுள்ளனர். உழைப்பின் வேர்கள் கசப்பானவை, ஆனால் அதன் கனிகள் இனிப்பானவை. எட்டிவிடும் தூரத்தில் வெற்றி இல்லாமல் இருக்கலாம், அதை விட்டுவிடும் எண்ணத்தில் நீயும் இருக்காதே. பணிவு என்பது ஒருபோதும் பலவீனம் அல்ல, அதுதான் பலம். தவறு செய்தால் மட்டுமல்ல, தவறான மனிதர்களுக்கு நல்லது செய்தாலும் வருந்தித்தான் ஆக வேண்டும்.
பயிற்சி செய்ய தயங்காதே, முயலும்போது உன்னை முட்களும் முத்தமிடும். அன்பானவர்களுக்காக இறங்கி போவதும் தவறில்லை, நம் அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தவறில்லை. நண்பர்களை பற்றி நல்லது பேசு, விரோதியை பற்றி ஒன்றும் பேசாதே. தேவைக்கு தேடுவோரை தொலைப்பதில் தவறில்லை. சில சமயங்களில் நம் தலைகணத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இல்லையென்றால் நம் சுயமரியாதை என்ற ஒன்றை இழக்க நேரிடும்.